Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் மத்திய அரசு PM Kisan Samman Nidhi திட்டம் தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கவும் உற்பத்தியை பெருக்கவும் 4 மாதங்களுக்கு ஒரு முறை 2000 ரூபாயானது PM Kisan Samman Nidhi தவணையாக வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் இந்தியா முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை 19 தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. 19வது தவணையானது கடந்த பிப்ரவரி மாதத்தில் அனைவருக்குமே வழங்கப்பட்டது. இந்நிலையில் eKYC மற்றும் லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபை பண்ண அனைவருக்குமே இந்த 20வது தவணையானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கடந்த ஜூன் மாதமே அனைவருக்கும் வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் தற்போது 20வது தவணையானது ஜூலை மாதத்தில் தான் வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கண்டிஷனையும் சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து விவசாயிகளோட அடையாள எண்ணும் பெறுவது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனி இது இருந்தால் தான் இந்த தவணைகளானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.